Hi all, welcome to my channel. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நான் மாடி தோட்டம் வச்சுருக்கேன். பட்ரோஸ் இருக்குது, rose colour and red colour bud rose. ரெண்டும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே, அப்படியே ரத்த கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அப்புறம் நான் வந்து இந்த மல்லாட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, Groundnut, அந்த பிளான்ட்டும் வச்சுருக்கேன். இது புதினா செடி, Groundnut வேர்க்கடலை சொல்லுவாங்கள்ல, இது பாருங்கள், இது வேறு கலர் பட் ரோஸு, ரோஸும் பிங்க்கும் கலந்த மாதிரி. இதான் மல்லாட்டை செடி. இது Groundnut சொல்லுவாங்கள்ல, இங்கே வந்து கடலக்கான்னு சொல்லுவாங்க சேலம் பக்கம்லாம் இந்த பேர். நான் நட்டு வச்சு கிட்டத்தட்ட 3-4 மாதம் ஆயிடுச்சு. ஒரு 3 காய் தான் போட்டேன். இப்போ பிடுங்குறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிடுங்கினா ஒரு 4-5 மல்லாட்டையை கூட இல்லை. கொத்தாக வரும்னு பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் போச்சே. சரி, வந்த வரைக்கும் லாபம், ஒரு 3 நாளாச்சும் இருக்குன்னு சந்தோஷம், அவ்வளோதான். ஆனால் குவாலிட்டி செமையாக இருக்குது. ஒரு 4-5 காய் தாங்க இருக்குது. நான் நிறைய எதிர்பார்த்தேன், நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும்ல, மண்ணில் அப்படியே பிடுங்குனா ஒரு 30-40 கடலக்காய் இருக்குன்னு பார்த்தேன். கடைசியில் ஒரு 5-6 மல்லாட்டை இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி வரல. ஆனால் செடி வெளியே மட்டும் நல்லா ப்ராடாக வளர்ந்துருந்துச்சி. சரி, மீதி இருக்க இந்த வெங்காய செடி ஒன்று இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், கடலக்காய் மொத்தமாகவே 3 செடியிலேருந்து ஒரு 8லேருந்து 10 மல்லாட்டை தான் வந்துருக்கும். பரவாயில்ல. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக ஜூஸியாக. நீங்களும் இந்த மாதிரி செடியெலாம் வச்சு வளர்த்து உங்களோட ஆசையெல்லாம் தீர்த்துக்குங்க. Thanks for வாட்சிங் my channel. இன்னொரு தடவை வேறு நல்ல தொகுப்போடு பார்க்கலாம்.